திருப்பியும் அமெரிக்காவை பற்றி நியூஸு, அதை படிக்க படிக்க எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ரொம்ப ஒரு மாதிரி அடாடா இவ்வளவு மோசமான நிலைமைக்கு போய் பணம் சம்பாதிக்கணுமா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு எண்ணம் தோணுச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எலான் மஸ்க் வந்து ட்ரம்ப்போட ரொம்ப ஆதரவாக இருக்காரு அப்படிங்கிறது தெரியும். அடிதடி சண்டையில் இறங்காத அளவுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வாக்குவாதம் பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் ஓடிட்டு இருக்கு. யாருக்கும் யாருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் எலான் மஸ்க் அவர் தனியால நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் யார் யாரெல்லாம் இருக்கீங்கன்னா bill gates மைக்ரோசாஃப்டினுடைய அதிபர், அப்புறம் ஜெஃப் பெசோஸ் அவர் யாருன்னா அமேசானுடைய அதை ஓனர், அதுக்கப்புறம் வந்து ஜாக் மா அவர் ஒரு பக்கம், அலிபாபா சைனாவில் இருந்திருக்கிறவர் அவர் அதனுடைய ஓனர், அதுக்கப்புறம் வந்து வர்ஜின் அட்லாண்டிக்னு ஒரு கம்பெனி நடத்திட்டு இருந்தார், ஃப்ளைட் கம்பெனி நடத்திட்டு இருந்தார். அவர் பேர் வந்து ரிச்சர்ட் பிரான்சன். இவங்க 4 பேரும் ஒரு பக்கம் இருக்காங்க. அதில் குரல் அதிகமாக எழுப்புறவங்க வந்து பில் கேட்ஸும் ஜெஃப் பெசோஸும். குறிப்பாக bill gates எந்த மாதிரி ஒரு சண்டை ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, bill gates என்ன சொல்லியிருக்காரு, மார்ஸ் கிரகத்துல போய் காலனி அமைக்கிறதுக்கும் அதுக்கு ராக்கெட் ஓடுறதுக்கும், அதாவது ஸ்பேஸ் ஷிப், இந்த ஸ்பேஸ் எக்ஸ் மூலமா எலான் மஸ்க்கு நான் வந்து மார்ஸுக்கு மக்களை கூப்பிட்டு போறேன், அங்கே காலனி அமைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை விட முக்கியமானது மக்களை பாதுகாக்க வேண்டிய, சுகாதாரமான முறையில பாதுகாக்க வேண்டிய வேக்சினை கண்டுபிடிச்சு அதை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் நான் என் பணத்தை செலவழிப்பேன் அப்படின்னு bill gates சொல்லிட்டார். எதுக்கு இந்த வேக்சின், என்ன எது, எதுக்காக தயாரிக்கிறாங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து ஏற்கனவே இதுல அவரே வேற ஒத்துக்கிட்டு இருக்காரு. கோவிட் டயத்துல நான் வேக்சின் இது பண்ணா என்ன எல்லாரும் நிறைய குற்றம் சாட்டினாங்க அப்படின்னு வேற bill gates தானாவே சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஃபைசர்ன்ற ஒரு அமெரிக்க மருந்து கம்பெனியில எக்கச்சக்கமா முதலீடு பண்ணி ஏகப்பட்ட லாபம் சம்பாதிச்சார் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். கோவிடனுடைய வேக்சின் ஃபைசர், மாடர்னா இந்த மாதிரி கம்பெனிகள் எல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை. அந்த வேக்சின் போட்டதுக்கு அப்புறமா பல பேருக்கு வந்து பிளட் கிளாட் ஆகி ஹார்ட் அட்டாக்லாம் வந்திருக்கு, கிட்னி ஃபெயிலியர், இதெல்லாம் நம்ம நிறைய படிச்சிட்டோம், அது விட்டுடுங்க. ஆனா இப்ப திருப்பி அந்த மாதிரி கையில எடுத்து இன்னொரு ஒரு வேக்சின் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க இந்த 4 பேருமா கூட்டா சேர்ந்து அப்படிங்கிறத பல லேப்ல பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்தது. அந்த ஆர்டிக்கலை படிச்ச போது கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது. முக்கியமா வந்து இது எதை பத்தின வேக்சின் அப்படின்னா, புவி வெப்பமயமாதல், carbon footprint, carbon dioxide வந்து ஓசோனை அழிக்குது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பல கார்பன் கிரெடிட்னு ஒன்று இருக்கு, அது வேற இன்னொரு பெரிய கூத்து அது கார்பரேட் லெவல்ல. இதெல்லாம் நீங்க அடிக்கடி இந்த வார்த்தைகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்காக பல விதமான கான்க்ளேவ், கான்ஃபரன்ஸ், இன்டர்நேஷனல் லெவல்ல பல வேர்ல்டு லீடர்ஸ் எல்லாரும் வந்து கலந்துப்பாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருந்தது. இந்த மாதிரி இந்த carbon footprint, carbon dioxide, புவி வெப்பமயமாதல் இதெல்லாம் வந்து மனசுல வச்சுதான் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பெட்ரோல் டீசல், அதாவது ஃபாசில் ஃபியூயல்ல யூஸ் பண்ண வேண்டாம் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை கொண்டு வந்தாங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து more dangerous than fossil fuel அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பெட்ரோல் டீசலை விட இது இன்னும் மிக மிக மோசமானது. எதனால அப்படின்னா, ஒன்று வந்து காஸ்ட். அந்த எலக்ட்ரிக் பேட்டரியை நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த வண்டி வந்து வெறும் ஒரு தகர டப்பா தான் அது, வேற ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு பாயிண்ட். அந்த பேட்டரியை திருப்பி வைக்கணும் அப்படின்னா அது வந்து பேட்டரி லைஃப் இருக்கும். ஒரு 4 வருஷம் இல்லை 5 வருஷத்துல அந்த பேட்டரி நீங்க தூக்கி போடணும். தூக்கி போட்டுட்டு வேற பேட்டரி நீங்க வச்சீங்கன்னா அந்த கார் என்ன விலைக்கு வாங்கினீங்க, சப்போஸ் அது 5 லட்சத்துக்கு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 5 லட்சம் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த பேட்டரி 3.5 லட்சம் ரூபாய், 4 லட்சம் ரூபாய். அதனால அது வந்து காஸ்ட். 5-5 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க திருப்பி நான் 90% காசை போட்டு வாங்க முடியுமா? முடியாது. அதனால அது ஒரு பாயிண்ட் காஸ்ட் விஷயத்துல. அடுத்த விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த பழைய பேட்டரி, வீணா போன பேட்டரி இருக்குல்ல, அதை கொண்டு போய் நீங்க புதைக்கத்தான் முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ரீஜன் சில பேர் பண்றாங்க, ரீஆக்டிவேட் பண்ணி பண்றாங்க, அதெல்லாம் டேஞ்சர். சரி, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பேட்டரி கார் வந்து பல இடத்துல நீங்க பார்க்கலாம், தீ பிடிச்சு பத்திக்கிட்டு எரியுது அப்படியே. அதனாலதான் இது வந்து நீங்க எதோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க வந்து இப்போ ஒரு ஃபிளைட்டை பிடிச்சி பாம்பேல இருந்து சென்னை வரீங்கன்னு, ஃபர்ஸ்ட் அவங்க அந்த லக்கேஜை வந்து இதுல போடுறீங்களா, லக்கேஜ்ல போடுறீங்களா, அப்ப வந்து கேட்பாங்க உங்களோட டிக்ளரேஷன், பவர் பேங்க் இருக்கா உள்ள அப்படின்னு. இருக்கு அப்படின்னாக்கா அந்த லக்கேஜை ஒதுக்கிடுவாங்க, அதை எடுங்க வெளியே அப்படின்னு. எடுத்துட்டு தான் சரி பவர் பேங்க் என்ன பண்ணுதுன்னா உங்ககிட்டே வச்சுக்கோங்க. அது என்ன பல இன்சிடென்ட்ல நடந்திருக்கு. இந்த பவர் பேங்க் வந்து சட்டுன்னு வெடிச்சு நெருப்பு பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். வெரி டேஞ்சரஸ், நடுவானில் போனா அவுட்டு. அதனாலதான் அந்த பவர் பேங்க் மாதிரியே தான் இந்த கார் பேட்டரியும் ஆர் இவி வெஹிக்கிள்ஸ், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்னுடைய பேட்டரியும் அப்படிதான் இருக்கும். அதுக்கே அவ்வளவு பயப்படுறாங்க. ஒரு சின்ன பவர் பேங்குக்கே இவ்வளவு பயப்படுறாங்க தீப்பிடிச்சிடும்னா, இவ்வளவு பெரிய பேட்டரி இருந்துச்சுன்னா அது என்ன ஆகும்? நிறைய இது இப்ப வந்து டெஸ்லா ஏதோ சமாளிச்சுட்டு இருக்காங்க. மற்றபடி BMW இருக்கட்டும், ஆடியா இருக்கட்டும், மெர்சிடிஸ் பென்ஸா இருக்கட்டும், ஈவன் ஃபோர்டு, அவங்கெல்லாம் வந்து பேட்டரி காரை வந்து டிஸ்கண்டினியூ பண்ண போறாங்க. இந்தியாவிலே அது சில பேர் அது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா என்ன செய்யறது, கவர்மெண்ட் பாலிசி இருக்கு, அது பாட்டு ஓடிட்டு இருக்கு இப்போதைக்கு. பின்னாடி ஒரு இது வர வரைக்கும் அது மிக மிக டேஞ்சரஸ் அப்படிங்கிறத நமக்கு தெரிய வருது. ஸோ விவி வந்து சொல்யூஷன் கிடையாது, வேற மாதிரி சொல்யூஷன் தான் நம்ம கையில எடுக்க முடியும். இந்த புவி வெப்பமயமாதலுக்கும் கிளைமேட் சேஞ்சுக்கும் முக்கியமாக கருதப்படுவது ஒரு பக்கம் கார்பன் டை ஆக்சைடு இருந்தால் கூட இன்னொரு ஒரு முக்கியமான கேஸ் அவங்க கண்டுபிடிச்சிருக்கான்னு சொல்றாங்க. அது வந்து மீத்தேன் கேஸ், அதாவது நேச்சுரல் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மீத்தேன் கேஸ் வந்து மார்ஷில் இல்லாம வரும். அதை விட அவங்க எதை குறி வச்சு பேசுறாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா, கேட்டில் அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி வரும்போது பாத்தீங்கன்னா cow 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 only பசுக்களை மட்டுமே குறிப்பா எடுத்து அந்த பசுக்களுடைய வயிற்றுல சில மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்கு. அந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வந்து அந்த பசுவினுடைய டைஜஷன், அதாவது ஜெரிமானத்தை அதிகப்படுத்துது. அதாவது மனிதனால ஜெரிமானம் செய்ய முடியாத பல பொருட்களை வந்து அந்த மைக்ரோ ஆர்கானிசம் தான் பசுவினுடைய வயிற்றுல வந்து ஜரிமானத்தை உண்டு பண்ணுது. அந்த மாதிரி ஜரிமானத்தை உண்டு பண்ணும் போது அதனுடைய சாணி போடுது, அதுக்கப்புறம் அந்த வருது இல்லைங்களா, அது அதுக்கப்புறம் அதனுடைய வெளியில விடக்கூடிய கேஸ், அது ஏப்பம் விட்டு பிளர் பர்ப் அப்படின்னுவாங்க, அதனால வர கேஸ், இதுல எல்லாம் மீத்தேன் எக்கச்சக்கமா இருக்கு. இந்த மீத்தேனை குறைக்கிறதுக்காக ஒரு வேக்சினை நம்ம கண்டுபிடிக்கணும்னு இந்த 4 பேரும் இறங்கியிருக்காங்க. அதுல குறிப்பா யார் முக்கியமான ஆளு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பில் கேட்ஸும் ஜெஃப் பெசோஸும், அதாவது மைக்ரோசாஃப்ட் ஆர்கனைசேஷனும் ஜெஃப் பெசோஸனுடைய அமேசான், அவரு நிறைய கம்பெனி வச்சிருக்காங்க. இவங்க 2 பேரும் குறிப்பா அதுல ரொம்ப முனைப்பா இருக்காங்க. இதுல ஃபண்டிங் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா எல்லாரும் பணம் கொடுக்குறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளா இந்த ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒரு வேக்சினை கண்டுபிடிக்கணும், அந்த வேக்சின் வந்து பசுவினுடைய வயிற்றுல அந்த வேக்சின் அந்த பசுவுக்கு கொடுக்கணும். அந்த வேக்சின் வந்து பசுவினுடைய வயிற்றுல உள்ள ஒரு சில மைக்ரோ ஆர்கானிசத்தை வந்து தடுக்கும். எதை தடுக்கும் அப்படின்னா அது வந்து தன்னுடைய மீத்தேன் ப்ரொடியூசிங் அப்படிங்கிறத அது கெடுக்கும் அப்படிங்கிற மாதிரி, தடை செய்யுங்கிற மாதிரி. அதற்காக இந்த ரிசர்ச் 10 வருஷமா இப்ப கிட்டத்தட்ட அவங்க நெருங்கி வந்துட்டாங்க அந்த வேக்சினை கண்டுபிடிக்கிறதுக்குன்னும் போது. ஜெஃப் பெசோஸ் வந்து ஒரு $10 பில்லியன் வந்து ஃபண்டிங் கொடுத்திருக்காரு. மைக்ரோசாஃப்ட் அதிபர் வந்து அவர் பல விதத்துல ஒரு இடத்துல $38 மில்லியன் கொடுத்திருக்காரு, இன்னொரு இடத்துல ஒரு $20 மில்லியன், இப்படி பல பேரும் பல விதமா கொடுத்திருக்காங்க பணத்தை. அவங்களுடைய டார்கெட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2030ல இருந்து 45க்குள்ள 45% இந்த பசுக்கள் மூலமாக வெளியிடப்படக்கூடிய மீத்தேன் கேஸை 45% குறைக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய டார்கெட் அப்படின்னு சொல்றாங்க. இதனால வந்து அவங்க என்ன நம்புறாங்க அப்படின்னா புவி வெப்பமயமாதலும் நின்றுடும், அதன் மூலமாக வந்து பயிர் பச்சைகள் மனித உயிர்கள் எல்லாம் காப்பாற்றப்படும், வெப்பம் வந்து அதிகமாகாது, இப்படி எல்லாம். அப்புறம் இந்த ஆர்டிக் ஓஷன், அண்டார்டிகா இதுல இருக்கிற பனி பிரதேசங்கள்லாம் உருகி வராது, கடல் அளவு மேல வராது, அதனால பல தீவுகள் மூழ்கடிக்கப்பட மாட்டாங்க இப்படின்னு பலதை சொல்லி ஒரு மாதிரி இந்த ஆராய்ச்சி கிட்டத்தட்ட சக்சஸ் ரேட், ஐ மீன் சக்சஸ் நிலைமை அப்படிங்கிற இடத்துக்கு வெற்றிகரமாக வந்து கொண்டு இருக்கு. அதனால ஃபண்டிங் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி 30க்குள்ள இதை கொண்டு வரணும்னு தான் அவங்களுடைய இது. இதுல வந்து பல ஆராய்ச்சி நிறுவனங்கள் இதுல இருக்கு, பல ஆராய்ச்சியாளர்கள் இதுல ஈடுபட்டிருக்காங்க. எந்தெந்த மாதிரி ஆராய்ச்சி நிறுவனம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 1 2 நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம், ஆனா நிறைய இருக்கு. நிறைய university, research institution, centres, research companies இவங்கெல்லாம் இதுல வந்து நிறைய இன்வால்வ் ஆயிருக்காங்க இந்த பணத்தோட. அதுல வந்து குறிப்பா என்ன சொல்லலாம், ஆண்ட்ரூ ஸ்டீர் அப்படின்னு ஒருத்தர், அக்ரி லேண்ட் அப்படின்னு ஒரு ரிசர்ச் கம்பெனி வச்சிருக்காரு. அவர் இந்த $10 பில்லியன் பெசோஸ் கொடுத்த உடனே, அப்புறம் மைக்ரோசாஃப்ட் அவர் ஒரு $50 மில்லியன் இந்த மாதிரிலாம் கொடுத்த உடனே ரொம்ப குஷி ஆயிட்டு என்ன சொல்றாரு, அப்பா 10 வருஷமா ஃபண்டே இல்லை, நாங்க செஞ்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிடுமோன்னு நினைச்சோம், இப்ப எங்களுக்கு நல்ல வருமானம் அப்படிங்கிற மாதிரி குஷியா சொல்லியிருக்காருன்னு ஒரு ரிப்போர்ட் படிச்சேன் நான். அதுக்கு இவர் வந்து அக்ரி லேண்ட் அப்படிங்கிற கம்பெனி, ரிசர்ச் கம்பெனி அதுக்கு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பெசோஸ் வந்து ஒண்ணு வச்சிருக்காருன்னா எர்த் ஃபண்ட் அப்படின்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. இதுல பாருங்க, அவர் குறிப்பா சொல்றாரு, இந்த எர்த் ஃபண்ட் வந்து நான் அந்த புவி வெப்பமயமாதல், உலக புவியியலை காப்பாற்றுறது, இதுலதான் நான் செலவு பண்ணுவேன். ஆனா வேக்சின்ஸ் வந்துட்டாக்கா அதை நான் வந்து பைசா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு வந்து என்ன, Pirbright Institute and Royal Veterinary College, PIR Bright, அந்த இன்ஸ்டிடியூட் ராயல் வெட்டினரி காலேஜ், இது வந்து இங்கிலாந்துல இருக்கு. அவங்களும் இதை பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறாங்க. பசுக்களை வந்து இந்த மீத்தேன் கேஸ் வெளியிடுறதை வந்து எப்படியாவது தடுக்கணும், குறைக்கணும் அப்படிங்கறத நாங்க தீவிரமா இறங்கியிருக்கோம், ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல வந்து குறிப்பா வந்து யாரு அப்படின்னாக்க John Hammond, professor John Hammond. இவர் வந்து இம்யூனோ ஜெனடிக்ஸ், ஜெனடிக்ஸ்னா நமக்கு தெரியும் மரபணு, அதுல வந்து இம்யூனோ ஜெனடிக்ஸ் அப்படின்னாக்க ஏதாவது ஒரு மருந்து கொடுத்து ஒரு வியாதி வந்ததுன்னா அதை தடுக்கிறதுக்கு நம்ம உடம்புல ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்கும். அந்த எதிர்ப்பு சக்தியை மாற்றி அமைக்கக்கூடிய ஜீன்ஸ்ல அதுல இவர் பெரிய ஆளாம். இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஒரு 500 1000ன்னு கேட்டில், குறிப்பா பசுக்களை கொண்டு வந்து ரிசர்ச் பண்றதை விட ஒரு ஆன்டிபாடி மூலமா ரிசர்ச் பண்ணுங்க, அந்த ஆன்டிபாடியை கண்டுபிடிங்க, அந்த ஆன்டிபாடி போய் பர்மனண்டா வந்து இந்த ஜெனட்டிக் மாடிபிகேஷனை செஞ்சு மரபணுக்களை மாற்றி அந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வந்து உற்பத்தி ஆகாம, பசுவினுடைய வயிற்றுல உற்பத்தி ஆகாம, நேச்சுரலா வர்றது என்ன இது, அதை உற்பத்தி ஆகாம அந்த மைக்ரோ ஆர்கானிசத்தை அழிச்சிட்டு இந்த மீத்தேன் கேஸ் வெளியே வர்றதை நீங்க தடுக்கலாம், அதனால அந்த மாதிரி உத்திகளை முதல்ல கையாளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை தவிர வேற என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏஜி ரிசர்ச் நியூசிலாந்து அப்படிங்கிற ஒரு அந்த ஆராய்ச்சி நிறுவனமும் இந்த மாதிரி நிறைய இருக்கு. அவங்களுக்கும் நிறைய ஃபண்டு கொடுத்துருக்காங்க. இந்த 4 பேர்ல 2 பேரோ 3 பேரோ எல்லாம். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்தீங்கன்னாக்கா, இந்த பசுவை பத்தி இந்த ஏஜி ரிசர்ச் நியூசிலாண்டும் ஹமாண்ட் ஜெனட்டிக்ஸ்ல இருக்காரு இல்லையா, இம்யூனலாஜிக்கல் ஜெனட்டிக்ஸ் டாக்டரேட் அவர். அது அவங்க 2 பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மைக்ரோ ஆர்கானிசம் தான் பசுவனுடைய, அது வந்து நம்ம பார்த்துருக்கோம், நம்ம சின்ன வயசுல நமக்கு லெசன்ல பசு வந்து 4 சேம்பர் இருக்கும் வயிற்றுல. முதல்ல அவசர அவசரமா சாப்பிட்டுடும், அதுக்கப்புறம் போய் ஒரு ஓரமா படுத்துட்டு அசை போட்டு அசை போட்டு 2வது சேம்பர் 3வது சேம்பர்னு போய் கடைசியில வெளியில வரும் அது அப்படின்னா சாணியா வெளியில வரும் டங். அந்த மாதிரி பண்ணும்போது அவர் சொல்றாரு, அது வந்து ஃபைபர் எல்லாம் நல்லா டைஜஸ்ட் பண்ணும் அந்த மைக்ரோப்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் வந்து அது சாணி போடுறதுல ஃபிளட்டுலன்ஸ் வரும், பர்ப் வரும். இதன் மூலமா தான் இந்த மீத்தேன் கேஸ் வெளியே வரும். இதுதான் நம்மளுடைய டார்கெட் பாயிண்டா இருக்கணும், அதுதான் மெயின் பாயிண்ட், அதை நோக்கித்தான் நம்மளுடைய ஆராய்ச்சிகள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து இருக்கும்போது இதுல வந்து கரெக்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மைக்ரோப்ஸ்ல வந்து எல்லாத்தையும் நம்ம கொல்ல வேண்டாம், மெத்தனோஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட மெத்தனோஜென்ஸ், அந்த குறிப்பிட்ட வைரஸை மட்டும் நம்ம அட்டாக் பண்ணா போதும், அதுல இருந்து மெத்தனால் குறைந்து இதுவாயிடும் அப்படிங்கிறது. இது வந்து இவங்களுடைய இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம்ஸ்ல இதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, cow வந்து ஆல்ரெடி வளர்ந்தாச்சு, அதை டார்கெட் பண்ணி பிரயோஜனம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன பண்ணணும்னா கண்ணுக்குட்டிகளை கான்சென்ட்ரேட் பண்ணணுங்கிறார். பகீர்னு வச்சுங்க, எனக்கு நிஜமா சொல்றேன். கண்ணுக்குட்டியை எதுக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் எப்படி சொல்றாரு பாருங்க. கண்ணுக்குட்டியில இருந்து நம்ம ஆரம்பிச்சோம்னா அது வளர்ந்து அது வந்து உறவு வச்சு அடுத்த ஜெனரேஷன் ப்ரொடியூஸ் பண்ணும் இல்லையா, ரீப்ரொடக்ஷன்ல இந்த ஜெனட்டிக்ஸ் வந்து அதுல போயிடும், அதனால நமக்கு கவலை இல்லை, நிறைய வந்து செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது வேக்சினுக்கு. அதுக்கு வந்து சில பேர் சொல்றாங்க, இல்ல நம்ம வேக்சின் வித்துக்கிட்டே இருக்கணும், அதனால அதையும் பார்க்கணும் அப்படிங்கிறாரு. அதை வந்து பூஸ்டர் டோஸ் அது இதுன்னு பின்னாடி பாத்துக்கலாம். எப்படி கோவிட்ல மனுஷங்களுக்கு வந்து first dose, second dose, third dose எல்லாம் vaccine booster dose, super booster டோஸ்னு கொடுத்தாங்களோ, ஒரு தடவை ஒரு வேக்சின் அப்படின்னா அது வந்து தடுக்கு நிறுத்த வேண்டியதான், அதோட சரின்னு இல்ல பூஸ்டர் டோஸ், அதுக்கப்புறம் என்ன சூப்பர் பூஸ்டர் டோஸ், இந்த மாதிரி இவங்க வேக்சினை. அதனாலதான் நான் திருப்பி திருப்பி உங்ககிட்ட பல வீடியோக்களை நான் ஷேர் பண்ண மாதிரி ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஃபார்மா, இதுதான் அந்த ஃபார்மா, அதுக்கப்புறம் ஆயில், எண்ணெய், இதுதான் அந்த லாபி, இதுதான் வந்து தகுடு தத்தம் எல்லாம் நடக்குது. இதுக்கு எதிர்ப்பே இல்லையா சார் அப்படின்னு கேட்டாக்க இருக்கு. அதை பத்தி பார்க்கலாம் நம்ம. இந்த ஜெனட்டிக் ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய மைக்ரோ ஆர்கானிசத்துக்கு ஜெனட்டிக்ஸே ஆல்டர் பண்ணக்கூடிய வேக்சினை பத்தி பேசும்போது குறிப்பா ரெண்டு பேர் ஒரு முக்கியமான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் நான். என்ன அப்படின்னா, ஹோவர்ட் ப்ளீஜர் அப்படின்னு ஒரு இவர் வந்து இயற்கை வேளாண் விஞ்ஞானி. இவர் வந்து ரீஜெனரேட்டிவ் ஃபார்மிங் பண்றாரு. அதாவது மீட்டெடுக்கக்கூடிய விவசாயத்துல அவர் இருக்கார். அதுல ஒரு பெரிய ஒரு நல்ல வல்லுநர் அவர். அவர் ஃபர்ஸ்ட் வேர்டு என்ன சொல்றாருன்னா, இந்த வேக்சின் எல்லாமே மிக மிக ஆபத்தானவை பசுக்களின் ஹெல்த்துக்கு அப்படிங்கிறார். பசு ஆரோக்கியத்தை மிக கடுமையாக தாக்கக்கூடிய வேக்சின்ஸ் இவங்கள் இந்த மாதிரி எல்லாம் பசுக்களுக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்ற அந்த மெத்தோஜென்ஸ் இருக்கு இல்லையா, மெத்தனோஜென்ஸ், அந்த மைக்ரோ ஆர்கானிசம் தான் பசுனுடைய ருமன் அப்படின்னு. ருமன்னா அது மிகப்பெரிய பார்ட் பசுக்கு வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல, அதாவது ஓகே, அதுல வந்து இருக்கிற அந்த வயிற்றுல ஒரு அங்க வந்து இந்த ருமன் அப்படிங்கிறதுல வந்து ஃபைபரை டைஜஸ்ட் பண்ணி ஜெரிமானம் செஞ்சு செய்யக்கூடியது. அது சாதாரண ஃபைபர், அது ஒரு ஸ்பெஷல் டைப், அதாவது மனித சக்தியால முடியாதது அந்த பசுக்கு ஸ்பெஷல் சக்தியா இருக்கு. அதை செய்யக்கூடிய ஆர்கானிசத்தை நீங்க கெடுக்குறீங்க, இது ரொம்ப ரொம்ப டேஞ்சர், இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா பசுனுடைய ஆரோக்கியம் மிக மிக கெடுதலாகும். அதனால அது கொடுக்கக்கூடிய பால் அதுலயும் அதுலயும் Genetic modification வரத்துக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். இது வந்து சுத்தமா கைவிட வேண்டிய ப்ராஜெக்ட், இதை கையில எடுக்கவே கூடாதுன்னு கண்ணாப்பண்ணான்னு சத்தம் போடுற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை தவிர அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து பசுக்களுக்கு ஒரு பேலன்ஸ்டு நியூட்ரிஷனல் டயட்டை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கிராஸ் மட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி அதை வந்து என்விரான்மெண்டோட பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நாங்க செஞ்சிருக்கோம். அதனால ஒரு வேக்சின் மூலமா செய்யணுங்கிற அவசியம் கிடையாது, இது இயற்கையாவே நம்ம மாத்தி செய்யலாம் அப்படின்னு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒப்பீனியன் கொடுத்திருக்காரு. ஆனா இவங்க விடமாட்டேங்கிறாங்க, இல்ல ஜெனட்டிக் மைக்ரோ ஆர்கானிசத்தினுடைய Genetic modification செஞ்சு அவசியம் செய்யத்தான் செய்யணும்னு Bill Gates மற்றும் ஜெஃப் பெரோஸ் இந்த 4 பேர் சொன்னாங்க இல்லையா, அவங்க கூட்டத்தை சார்ந்த விஞ்ஞானிகள் வந்து இதை பத்தி ரொம்ப கடுமையா தாக்கி இது செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முனைப்போட தீவிரமா இறங்கியிருக்காங்க. இவரெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது, நீ சொல்றதெல்லாம் தப்பு, உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவரை விரட்டுற மாதிரி சொல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்ப அடுத்த இது நம்ம எதை பாக்குறோம் அப்படின்னா, இன்னொருத்தர் இருக்கார். அவர் வந்து விவசாயத்தையும் விவசாயம் சார்ந்த பிராணிகள் மீட்டெடுப்பு அதுல வந்து அவர் ரொம்ப தீவிரமான ஒரு சயின்டிஸ்ட். அவரும் பெரிய சயின்டிஸ்ட். அவர் ஒன்றும் சாதாரண ஆள்கள் எல்லாம் PhD வாங்கி இது பண்ணாங்க. ஆனா ஃபார்மரா இருக்காங்க. அதான் அங்க பாருங்க, நம்மளாம் நினைக்கிறோம் இந்த விவசாயம் செய்யறது வந்து ஏதோ ஒரு கீழ்த்தரமான செயல் அப்படின்னு. அங்கெல்லாம் PhD வாங்கினவங்களே செய்யறாங்க. அந்த விவசாயத்துல ஈடுபட்டு இருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அவர் பேர் வந்து will Harris அப்படின்னு பேரு. இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அட்டர் நான்சென்ஸ் அப்படின்னு ஒரே வார்த்தை, அட்டர் நான்சென்ஸ். இந்த வேக்சின் செய்யறது, கையில் எடுக்கிறது, உடனடியாக அதை கைவிடணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சென்டென்ஸே அதான் சொல்லியிருக்காரு அவருடைய பேட்டியில. சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, கவுஸ் வந்து பெஸ்ட் அனிமல் கிரீன் ஹவுஸ் கேசஸ ப்ரொடியூஸ் பண்றதுக்கு. கிரீன் ஹவுஸ் கேஸ் தான் ரொம்ப முக்கியம், விரைவாகவும் அதாவது ஆரோக்கியமான பயிர் வளர்ச்சிகளுக்கு. ஸோ அந்த கிரீன் ஹவுஸ் கேசஸை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு இந்த பசுக்கள் மிகப்பெரிய அளவுல பங்கெடுக்குது, பாராட்டப்பட வேண்டும் அது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அடுத்ததா இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதே மாதிரி இந்த கார்பன் வந்து டைஜஸ்ட் பண்றதுக்கு பசுக்களால தான் முடியும். அந்த கார்பன் ஃபுட் பிரிண்டை குறைக்கிறதுக்கு வந்து நேச்சுரல் மெஷின் அப்படிங்கிறாரு அவரை, பசுவை நேச்சுரல் மெஷின் அது. அதனால இதுக்கு வேக்சினை கொடுத்து அது கெடுக்க கூடாது, சுத்தமான மடத்தனம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அவர். இது தவிர அவர் இன்னும் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, இந்த கேட்டில்ஸ், அதை குறிப்பா பசு, நான் சொன்ன மாதிரி கார்பன் கன்வெர்ட்டிங் மெஷின்ஸ்னு சொன்னதை தவிர அவர் என்ன பண்ணிருக்காரு, நீங்க வாங்க ஜார்ஜியால என்னோட ஃபேர்ம் இருக்கு, அங்க போய் என்ன பண்ணிருக்காரு, டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காரு. ஒரு சில நாள் இருந்து இந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் கூட்டிட்டு போய் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி ப்ரூஃப் பண்ணி காமிச்சிருக்காரு அவர். இந்த மாதிரி கார்பன் வந்து எப்படி பசு மூலமா கன்வெர்ட் ஆகுது, எவ்வளவு நல்லது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் வந்து இந்த விவசாயம் சார்ந்த உணவுப் பொருட்கள், மற்ற விவசாயம் சார்ந்த பொருட்கள் எல்லாமே இரண்டாம் உலகப் போர் போது பயங்கரமா தட்டுப்பாடு வந்தது. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ரெடிமேடு ஃபுட்டு இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா அது வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே அதை கைவிடாம அதை என்ன பண்ணிட்டாங்க, அதுல நிறைய லாபம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது இயற்கை விவசாயத்தை கம்ப்ளீட்டா ஒழிச்சு கட்டிட்டு இண்டஸ்ட்ரியல் அக்ரிகல்ச்சர்னு மாத்தி கொண்டு வந்துட்டாங்க. அதனால பின்விளைவுகள் எக்கச்சக்கமா இருக்கு. நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க நல்ல ஃபுட்டே கிடையாது யாருக்குமே. விவசாய பொருட்கள் உன்னதமான பொருட்களாக இல்லாம எல்லாமே இண்டஸ்ட்ரியல் விவசாய பொருட்களாக மாறிவிட்டன. அப்படி இது வந்து லாப நோக்கத்துக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத சொல்லிட்டு, இதனால பிராணிகளுக்கும், அதாவது கேட்டில் போன்ற பல பசுக்கள் போன்ற பல பிராணிகளுக்கும் தவிர மிருகங்களுக்கும் தவிர மனிதர்களுக்குமே இது பல விதத்துல கேடு விளைவிச்சிருக்கு. இதுதான் கடைசியில வந்து நிக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே விவசாயிகள் பணம் சம்பாதிச்சது கிடையாது, அது குறிக்கோளும் கிடையாது அவங்களுக்கு. ஆனா யாரு சம்பாதிக்கிறாங்கன்னா தொழிற்கூடங்கள், இண்டஸ்ட்ரியல் அக்ரிகல்ச்சர்னு கையில் எடுத்து இப்ப ப்ராசஸ் பண்ணி செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு தான் இதுல நிறைய பணமும் வருது, லாபமும் வருது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வேக்சின்ங்கிறத வந்து இந்த ப்ராஜெக்டே டிராப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த will Harris வந்து இன்னொரு கடுமையான குற்றச்சாட்டு என்ன வச்சிருக்காரு அப்படின்னாக்க, நீங்க வந்து எல்லாத்தையுமே டெக்னாலஜியை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா என்ன ஆகுதுன்னா, ஒரு சொல்யூஷன் வந்த பின்னே அது பின்னாடியே ஒரு பின்விளைவு வருது. அந்த ப்ராப்ளத்துக்கு இன்னொரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறீங்க, அதுல இருந்து இன்னொரு பின்விளைவு வருது. ஆக மொத்தம் டெக்னாலஜியால நேச்சுரலா வரக்கூடிய எந்த ப்ராப்ளத்தையும் நீங்க சால்வ் பண்ணவே முடியாது. அதோட இல்லாம இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, நீங்க வந்து இந்த கிளைமேட் சைக்கிளை மாத்துறேன்னு சொல்றீங்க, அது நடக்காத விஷயம், அது வந்து அது நேச்சருடைய இது அது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா எல்லாத்தையும் குட்டிச்சோறு ஆகிருக்கீங்க. எப்படின்னா வாட்டர் சைக்கிளை குலைச்சு தள்ளிட்டீங்க, அதை வந்து கெடுத்து குட்டிச்சோறு ஆகிட்டீங்க. அதே மாதிரி மினரல் சைக்கிளையும் கெடுத்து குட்டிச்சோறு ஆகிட்டீங்க. அதுக்கே மாதிரியும் சாதாரணமா வரக்கூடிய கிளைமேட் சேஞ்சஸையும் நீங்க வந்து குட்டிச்சோறு ஆகிட்டீங்க. அதை விட இன்னொரு முக்கியமானது என்னன்னா, இந்த மைக்ரோபயல் இருக்கு பாருங்க, அந்த சைக்கிளையுமே நீங்க கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிட்டீங்க. ஒரு சின்ன உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம முன்னாடிலாம் என்ன பண்ணுவோம்னா டாய்லெட் எல்லாம் சாதாரணமா ஏதோ இதை போட்டு இது பண்ணிட்டு போயிடுவோம். இப்பெல்லாம் என்ன பண்ணணும்னா டிட்டர்ஜென்ட், அது தவிர அந்த சானிடேஷன் இதெல்லாம் கெமிக்கல்ஸ் எல்லாம் கெமிக்கல், அது போய் உங்க செப்டிக் டேங்குக்கோ இதுக்கு போய் என்ன பண்ணணும், அங்க இருக்கிற மைக்ரோப் தான் அழிச்சிடும். அந்த மைக்ரோப்ஸ் தான் வந்து நம்மளுடைய கழிவுகளை வந்து பகுதியா படுத்தி அதை வந்து அதாவது பிரேக் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து அந்த டைஜஷன் சிஸ்டம் மாறுது. அதுக்குன்னு சில மைக்ரோப்ஸ் இருக்கு, அந்த மைக்ரோப்ஸ் இந்த கெமிக்கல் வச்சு அழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் உங்களுக்கு கடைசியில நான் சொல்லக்கூடிய விஷயம். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.